கரூரில் ஏசி இயந்திரத்தில் கூடு கட்டியிருந்த சிட்டுக்குருவியை தனது இல்லத்திலேயே வைத்து தினசரி அதற்கு உணவு ஊட்டி உயிர் கொடுத்து வருகிறார் ஒருவர். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியைச் சேர்ந்தவர் ஹர்ஷத். நாம் தமிழர் கட்சியின் பள்ளப்பட்டி நகர செயலாளரான இவர் தனது வீட்டில் உள்ள ஏசி கருவியை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பழுது நீக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த ஏசி கருவியில் குருவி கூடு ஒன்று கட்டியிருந்தது. அதற்குள் இரண்டு குருவி குஞ்சுகளும் இருந்ததை கண்டறிந்தார். அந்த குஞ்சுகளை மரத்தில் விட்டால் உணவு கிடைக்காமல் அல்லது மற்ற பறவைகளுக்கு இரையாகி விடுமோ என்று யோசித்தவர் தனது வீட்டிலேயே ஒரு சிறிய பிளாஸ்டிக் தட்டில் வைத்து அதற்கு தினசரி உணவு ஊட்டி வருகிறார். கடந்த 5 நாட்களுக்கும் மேலாக இரண்டு சிட்டுக்குருவிகளும் இவர் ஊட்டிவிடும் உணவை அருந்திவிட்டு பறந்து செல்லாமல் அங்கேயே இருந்து வருகிறது.
பறந்துடுச்சு. பாவம் குழந்தை பயந்துருவான்ல. சரிங்க சரிங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன்னா. நீ உன்னோட காலனிக்குள்ளதான் இருக்கணும். இங்க எனக்கு உனக்கு பாதுகாப்பு கிடையாது. சோழர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த குருவி டால்பினை கூட்டிட்டு போய் மறுபடியும் அதோட டால்பின் காலனில.